கண்ணினில் இரத்த கசிவு திடீரென ஏற்படுகின்றது. ஆரம்ப நிலைகளில் கண் பார்வையில் பெரியளவு மாற்றத்தை ஏற்படுத்தாவிடினும் இறுதி நிலைகள் மிகவும் ஆபத்தானவை. ஏனெனில் கண் பார்வை இழப்பானது ஏற்படுகின்றது. எனவே இறுதிநிலை ஏற்படும் மட்டும் தாமதிக்காது ஆரம்ப நிலைகளிலே வைத்திய ஆலோசனையை நாடுங்கள். இவ்விழித்திரை மாற்றங்களை லேசர் சிகிச்சை மூலம் நிவர்த்தி செய்யலாம். எனவே இவை யாவற்றையும் தவிர்ப்பதற்கு சலரோக நோயாளர்கள் தமது கண்ணை ஒழுங்காக வைத்தியரின் உதவியுடன் வருடத்திற்கு ஒரு முறையாவது சோதனை செய்தல் வேண்டும். பார்வை குறைவு ஏற்படுமிடத்து சிகிச்சைகளால் கண்ணில் ஏற்படுத்தும் நலன்கள் பார்வை இழப்பை ஈடு செய்ய முடியாது போகலாம். எனவே தாமதிக்காது பார்வையில் ஏற்படும் மாறுதலுக்கு வைத்தியரின் ஆலோசனையை நாடுங்கள்.
சலரோக நோயாளிகள் அவதானமாக இருக்க வேண்டிய மற்றொரு விடயம் சலரோகத்தால் சிறுநீரகங்களுக்கு ஏற்படும் பாதிப்பு பற்றியதாகும். நோய் கட்டுப்பாட்டில் இல்லாவிட்டால் சிறுநீரகங்கள் படிப்படியாக செயலிழக்கத் தொடங்கும். இதில் ஆபத்தான விடயம் என்னவென்றால், சிறுநீரக பாதிப்பு இறுதிக்கட்டத்தை அடையும் வரை எங்களுக்கு எதுவித அறிகுறிகளும் காட்டப்படாமலேயே எங்களுடைய சிறுநீரகங்கள் மெல்ல மெல்ல சிதைக்கப்படும் என்பதுதான். எனவே அறிகுறிகள் வரும் வரை நாங்கள் காத்திருக்க முடியாது. அப்படியானால் அதனை ஆரம்பத்திலேயே கண்டறிய வழிகள் உண்டா என எம் மனதில் வினா எழலாம். சிறுநீரக பாதிப்பை ஆரம்பத்திலேயே கண்டறிய சில சிறுநீர் சோதனைகள் உள்ளன. இதனை மைக்ரோ அல்புமினூரியா டெஸ்ட் என்று கூறுவார்கள். இதனை ஆண்டுக்கு ஒரு முறையாவது செய்வதை வைத்தியர் உறுதிப்படுத்திக் கொள்வார். சிறுநீரக பாதிப்பை ஆரம்பத்திலேயே கண்டறிந்தால் குருதியில் குளுக்கோஸின் அளவை சரியாக பேணுவதன் மூலமும் சிகிச்சை மூலமும் சிறுநீரக பாதிப்பு மோசமடைவதை தாமதிக்க முடியும். எவ்வாறான சலரோக நோயாளிகளில் சிறுநீரக பாதிப்பு அதிகம் ஏற்படுகிறது என்பதை கவனித்தால், பல ஆண்டுகளாக சலரோகம் உள்ளவர்கள், இளம் வயதிலேயே சலரோகம் ஏற்பட்டவர்கள், பெற்றோர்கள் சகோதரர்கள் சலரோகத்தால் சிறுநீரக பாதிப்புக்குள்ளானவர்கள், சலரோகத்துடன் இரத்த அழுத்த நோய் உள்ளவர்கள் போன்றவர்கள் அதிகம் பாதிப்புக்குள்ளாகின்றார்கள். எனவே நாங்களும் இவ்வாறானவர்களில் ஒருவராக இருந்தால் மேலும் அவதானமாக இருக்க வேண்டும். சிறுநீரக பாதிப்பை தடுக்கக்கூடிய மிகச்சிறந்த வழிகள் குருதியில் குளுக்கோஸின் அளவை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதும் குருதி அமுக்கத்தை கட்டுப்பாட்டில் பேணுவதும் ஆகும். எனவே இவற்றில் நாம் கூடிய கவனம் செலுத்த வேண்டும்.
சலரோக நோயாளிகளில் சிறுநீரகத்தில் ஏற்படும் மற்றொரு பிரச்சினை சிறுநீரக கிருமி தொற்றாகும்.
சலரோக நோயாளிகளில் நோயை எதிர்க்கும் ஆற்றல் மிகவும் குறைந்து காணப்படும். இதனால் இவர்களுக்கு இலகுவில் சலத்தில் கிருமி தொற்று ஏற்படுவதை பொதுவாக காண முடியும். இக்கிருமி தொற்று இலகுவாக பரவி அவர்களின் சிறுநீரகத்தை தாக்கி பாதிப்படையச் செய்கிறது. எனவே இதனை தடுக்கக்கூடிய சில வழிவகைகளை நாம் தெரிந்திருக்க வேண்டும். சிறுநீர் கழிக்கும் போது எரிவு போன்ற அறிகுறிகள் இருந்தால் நாம் உடன் சிகிச்சையை பூரணமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற உணர்வு ஏற்படும் போது நாம் தேவையற்ற தாமதத்தை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக நித்திரைக்கு செல்லும் முன் நாம் சிறுநீர் கழிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் போதிய அளவில் நீர் அருந்துதல் வேண்டும். சிறுநீரக பாதிப்பை கண்டறிவதில் தாமதம் ஏற்பட்டால் அது முற்றான சிறுநீரக செயலிழப்புக்கு கூட வழிவகுக்கலாம். சிறுநீரகங்கள் முற்றாக செயலிழக்கும் போது சிறுநீரக மாற்று சிகிச்சையே நிரந்தரமான தீர்வாகும். இதற்கு அவர்களின் உடலுக்கு பொருந்தக்கூடிய சிறுநீரகம் ஒன்றை வழங்க அவரது குடும்ப உறுப்பினர் ஒருவர் முன்வர வேண்டும். இதற்கு ஆரம்ப செலவாக பதினைந்து இலட்சம் வரை ஏற்படும். அதனைத் தொடர்ந்து அவர் மாதாந்தம் பத்து தொடக்கம் பதினையாயிரம் ரூபாய் வரை செலவழிக்க வேண்டியிருக்கும்.
நான் எனக்கு diabetes தெரியாது. ஆக்சிடென்ட் நடந்த பிறகு தான் எனக்கு diabetes இருக்குன்னு தெரியும். அப்போ பிறகு அதுக்கு வைத்தியம் பண்ணிட்டு பிறகு கை கால் சோர்வான இருந்த பிறகு கொழம்பு போய் காட்டினது. அங்கே வரனா ஹாஸ்பிட்டலில் ஒன்று ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வரனா கிட்னி பழுதாக போச்சுன்னு போச்சு. அப்புறம் கிட்னி சேஞ்ச் பண்ணால் எனக்கு முப்பத்தஞ்சு லட்சத்துக்கிட்ட செலவு. இந்த வாட் ஃபீஸ் எல்லாம் சேர்த்து எல்லா இதுவும். பிறகு இப்போ எனக்கு மருந்து எடுக்கிறதுக்கே இருபத்தஞ்சி லட்சத்துக்கிட்ட முடியுது, இருபத்தி இருபத்தையாயிரத்துக்கிட்ட முடியுது ஒரு மாதம் மருந்துக்கு. அப்போ இப்படியான வருத்தங்கள் வராமல் சாப்பாடுகளை கண்ட்ரோல் பண்ணி ஆட்கள் இருக்கிறது அவ்வளோ நல்லது.
சிறுநீரகத்தை மாற்றாவிட்டால் நோயாளி தொடர்ந்தும் டயாலிசிஸ் எனப்படும் குருதி சுத்திகரிப்பு சிகிச்சைக்கு உட்பட வேண்டும். இதுவும் செலவு கூடிய ஒரு சிகிச்சை முறையாகும். அது மாத்திரமல்லாமல் நோயாளியை சிரமத்துக்கு உள்ளாக்குவதுடன் அவரது வாழ்க்கை முறையிலும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. எனவே இவ்வாறான கடினமான நிலைமைகள் எமக்கு ஏற்படுவதை தடுப்பதற்கு இப்பொழுதே போதிய கவனமெடுத்து சலரோகத்தை கட்டுப்படுத்த நாம் உறுதி பூண வேண்டும்.
சலரோக நோயாளிகளில் சில தோல் வியாதிகளும் பொதுவாக ஏற்படுகின்றது. சலரோக கட்டுப்பாடு குறைவாக உள்ளவர்களில் கண்டிடா எனப்படும் ஃபங்கஸ் தொற்று பொதுவாக ஏற்படுகின்றது. இது பொதுவாக தோல், விரல் நகங்கள், ஆண் பெண் இலிங்க உறுப்புகளில் ஏற்படுகின்றது. இதே போன்று டெர்மடோஃபைட்ஸ் எனப்படும் ஃபங்கஸ் தொற்றும் விரல் நகங்கள், தோள்களில் ஏற்படுகின்றது.
இதைவிடவும் டயபெட்டிக் டெர்மோபதி எனப்படும் நீள்வட்ட வடிவ சிவப்பு நிற பொக்களங்களும் டயபெட்டிக் புல்லே எனப்படும் சிறிய பொக்களங்களும் கை கால்களில் காணப்படலாம். சலரோக நோயாளிகளை உயிராபத்துக்கு இட்டுச் செல்லும் ஒரு தீவிர நிலை குருதியில் குளுக்கோஸின் அளவு அதிகரித்தலாகும். இந்நிலை காணப்படலானது குருதியில் குளுக்கோஸின் கட்டுப்பாடற்ற நிலைக்கு அறிகுறியாகும். இந்நிலை ஏற்படுவதற்கான காரணங்களாவன இன்சுலினை ஏற்றத் தவறுதல் அல்லது தேவையான அளவுக்கு குறைவாக இன்சுலினை ஏற்றுதல், சலரோகத்துக்கான மருந்துகளை எடுக்கத் தவறுதல், பிழையான முறைகளில் இன்சுலினை ஏற்றுதல், அதிகளவு மாச்சத்துள்ள உணவுகளை உட்கொள்ளல், போதியளவு உடற்பயிற்சியின்மை, அதிகளவு மனக்கவலைகளுக்கு உள்ளாதல், நோய்க்கிருமிகளின் தொற்று ஏற்படல். இந்நிலையானது தகுந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படாவிடின் கோமா எனப்படும் மயக்க நிலை, இறப்பு என்பவற்றுக்கு இட்டுச் செல்லும். இதனை தவிர்க்கும் முறைகள்: ஒழுங்காக இரத்த பரிசோதனை செய்தல், அதிகரித்த குளுக்கோஸ் குருதியில் காணப்படின் வைத்தியரின் ஆலோசனைப்படி தகுந்த அளவு இன்சுலினை ஏற்றலாம் அல்லது மருந்துகளை எடுக்கலாம்.
சலரோக நோயாளிகளை அவசர சிகிச்சைக்கு இட்டுச் செல்லும் ஹைப்போகிளைசீமியா எனப்படும் குருதியில் குளுக்கோஸின் அளவு மிக குறைவடையும் நிலை பற்றி பார்ப்போம். இதன் போது குளுக்கோஸின் அளவு ஐம்பத்தைந்து மில்லிகிராம் அல்லது லீட்டருக்கு மூன்று மில்லிமோலை விட குறையும் போது இதற்கான அறிகுறிகள் தென்படத் தொடங்குகின்றன. இதற்கான காரணங்கள் ஆவன: உரிய நேரத்தில் உணவை உண்ணத் தவறுதல், தாமதித்து உணவை உண்ணல், குறித்த அளவுகளில் மாத்திரைகளை பாவிக்காமல் விடுதல், மதுபானம் அருந்துதல் போன்றவை ஆகும். இதன் போது உங்களுக்கு அதிகளவு வியர்த்தல், நடுக்கம் ஏற்படல், பார்வை மங்குதல், இதய துடிப்பு அதிகரித்தல், மாறாட்டம், மயக்க நிலை போன்ற அறிகுறிகள் தென்படும். இதன்போது நீங்கள் செய்ய வேண்டியது என்னவெனில், ரெண்டு தேக்கரண்டி சீனியை அல்லது குளுக்கோஸை உட்கொள்வதன் மூலம் இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை தவிர்த்து கொள்ளலாம். இப்படியான அனுபவம் உங்களுக்கு ஏற்படுமிடத்து நீங்கள் அடுத்த முறை வைத்தியரை சந்திக்கும் போது அவ் அனுபவத்தை கட்டாயமாக வைத்தியரிடம் தெரிவியுங்கள்.
இனி நாம் இந்நிலையை தவிர்த்துக் கொள்ளும் முறைகள் பற்றி பார்ப்போம். உணவுகளை சரியான அளவில் சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். எப்போதும் உங்களுடன் இனிப்பு வகைகளில் ஏதாவது ஒன்றை வைத்துக் கொள்ளுங்கள். இரத்தத்தை அடிக்கடி சோதிப்பதன் மூலம் குறைவு ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். விரதம் இருப்பதை தவிர்க்கக்கூடியவர்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள். இயலாதவர்கள் விரத காலங்களில் மருந்தில் எவ்வகையான மாற்றம் செய்ய வேண்டும் என்பதை வைத்தியரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். மதுபானம் அருந்துவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள்.
சலரோக நோயாளிகளில் பாவிக்கப்படும் மருந்து வகைகளில் ஒன்று இன்சுலின் ஆகும். இன்சுலின் எமது குருதியில் குளுக்கோஸின் அளவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க உதவுகிறது. இன்சுலின் மருந்தை மேற்கை பகுதி, வயிற்றுப்பகுதி, தொடைப்பகுதி என்பவற்றில் ஏற்றலாம். இப்பொழுது இன்சுலின் மருந்தை போடும் முறை பற்றி பார்ப்போம். உணவு உட்கொள்வதற்கு முன்னரே இன்சுலின் மருந்தை ஏற்றுதல் வேண்டும். இன்சுலின் மருந்துள்ள போத்தலை எடுத்தல், ஸ்பிரிட் தோய்ந்த பஞ்சினால் இன்சுலின் போத்தலின் முனையை துடைத்தல், சிரிஞ்சுடன் பொருத்தப்பட்ட ஊசியை குற்றி தேவையான அளவு இன்சுலினை கண்மட்டத்தில் வைத்து எடுத்தல், பின்னர் முன்னைய ஊசியை நீக்கிவிட்டு புதிய ஊசியை பொருத்துதல் சிறந்தது. ஊசியை முன்னோக்கி அமுக்கி வலியின்றி ஊசியின் நுனியில் ஒரு துளி இன்சுலின் மருந்தை வரச் செய்தல். இன்சுலின் போடப்போகும் இடத்தை பிரித்தோய்ந்த பஞ்சினால் சுத்தம் செய்தல். அவ்விடத்தை இரு விரல்களினால் பிடித்து கொண்டு நாற்பத்தி ஐந்து பாகை கோணத்தில் தோளின் கீழாக குற்றுதல். பின்னர் சிரிஞ்சை பின்னோக்கி இழுத்து குருதி சிரிஞ்சினுள் வராதிருத்தலை உறுதிப்படுத்தல். இப்பொழுது தசையை இளக்கப்படுத்தி கொண்டு இன்சுலின் மருந்தை ஏற்றுதல். பின்னர் அவ்விடத்தை இறுக்கமாக தேய்த்தலை தவிர்த்து பிரித்தோய்ந்த பஞ்சினால் மெதுவாக துடைத்தல். இன்சுலின் மருந்தை இலகுவாக இன்சுலின் பெண்ணை பாவிப்பதன் மூலமும் எமது உடலினுள் செலுத்த முடியும். இன்சுலின் மருந்தை குறித்த ஒரு பகுதியில் மாத்திரம் தொடர்ந்தும் ஏற்றுதலை தவிர்க்கவும். இன்சுலின் மருந்தை பழுதுபடாமல் பாதுகாப்பாக வைத்திருக்கும் முறைகள் பற்றி பார்ப்போம். குளிர்சாதன பெட்டியில் இன்சுலினை பழுதுபடாமல் வைத்திருக்க முடியும். குளிர்சாதன பெட்டியின் ஃப்ரீசர் எனப்படும் அதிகூடிய குளிரூட்டப்பட்ட மேற்பகுதியில் இன்சுலின் மருந்தை வைப்பதை தவிர்க்கவும். வீட்டில் குளிர்சாதன பெட்டி இல்லாதவர்கள் அயலவர்களின் வீட்டிலோ அல்லது வேறு நிலையங்களிலோ உள்ள குளிர்சாதன பெட்டியை அவர்களின் உதவியுடன் உபயோகியுங்கள். இவ்வாறான வசதிகள் எதுவுமற்ற பிரதேசத்தில் வசிப்பவர்கள் மண்பானையை பாவிப்பதன் மூலமும் இன்சுலினை பாதுகாப்பாக வைத்திருக்க முடியும். மருத்துவரின் ஆலோசனைப்படி சரியான நேரத்தில், சரியான அளவில், சரியான முறையில் இன்சுலினை பாவிப்பதன் மூலம் குருதியில் குளுக்கோஸின் அளவை சீராக வைத்திருக்க முடியும்.
வங்கியின் இன்றைய மழலை செல்வங்களுக்கான சிறந்த பரிசு ரன் கெகுலு சிறுவர் சேமிப்பு கணக்கு. பதினெட்டு வயதுக்கு குறைந்த பிள்ளைகளின் சார்பில் பெற்றோர்களோ அல்லது அவர்களை நேசிப்பவர்களோ ஆரம்பிக்கக்கூடிய அதிவிசேட நன்மைகளை கொண்ட சிறுவர் சேமிப்பு கணக்கு ரன் கெகுலு. மேலதிக விவரங்களுக்கு அருகில் உள்ள இலங்கை வங்கி முகாமையாளருடன் தொடர்பு கொள்ளுங்கள். தேசத்தின் வங்கியாளர், உங்கள் இல்லத்தின் பங்காளர் இலங்கை வங்கி. இலங்கை வங்கியின் தங்க நகை அடவிச்சேவை ரன் சுரக்கும். அவசர பணத்தேவையின் போது உங்களுக்கு கை கொடுத்து உதவுகின்றது இலங்கை வங்கி. ஒரு பவனுக்கு குறைந்த வட்டியில் கூடிய தொகை ரன் சுரக்கும். விவரங்களுக்கு அருகில் உள்ள இலங்கை வங்கி முகாமையாளருடன் தொடர்பு கொள்ளுங்கள். தேசத்தின் வங்கியாளர், உங்கள் இல்லத்தின் பங்காளர் இலங்கை வங்கி.
சலரோக நோயாளிகள் பொதுவாக பாவிக்கும் மருந்து வகைகள் பற்றி பார்ப்போம். சலரோக நோயுடையவர்கள் பொதுவாக பாவிக்கும் மருந்துகளாவன மெட்ஃபோமின் எனப்படும் பைகுவானைட் வகை மருந்துகள், ரஸ்டினோன் எனப்படும் டொல்பியூட்டமைட், டயனில் எனப்படும் கிளிபென்கிளமைட் மற்றும் புதிய வகை மருந்துகளான பயோகிளிட்டசோன் வகை மருந்துகள். மருத்துவரின் ஆலோசனைப்படி மருந்து குளிசைகளை உட்கொள்ளுங்கள். மருத்துவரின் ஆலோசனையின்றி மருந்து குளிசைகளின் அளவை மாற்றுதல் அல்லது புதிதாக மருந்துகளை பாவித்தல் அல்லது மருந்துகளை எடுக்காது விடுதல் என்பவற்றை தவிர்த்துக் கொள்ளுங்கள். சலரோக நோயுடைய பெண்கள் கர்ப்பமடையும் சந்தர்ப்பங்களில் உடனடியாக வைத்திய ஆலோசனையை பெறுதல் அவசியம். எப்போதும் உங்களுடன் நீங்கள் பாவிக்கும் மருந்துகளின் பெயர்கள் அடங்கிய அட்டையை வைத்திருங்கள். நீங்கள் மருந்துகளை எடுக்கத் தவறினால் அதை உங்கள் மருத்துவரிடம் கட்டாயமாக கூறுங்கள். அல்லாவிடில் இது உங்கள் நலனுக்கு ஆபத்தை விளைவிக்கலாம்.
உங்கள் வீடுகளில் சிறுநீரில் குளுக்கோஸின் அளவை இலகுவாக சோதிக்கும் முறையினை பார்ப்போம். இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவெனில், சிறுநீர் பரிசோதனையால் மாத்திரம் உங்கள் சலரோக கட்டுப்பாடை உறுதிப்படுத்த முடியாது.
இதற்கு தேவையான பொருட்கள்: பெனடிக்ட் கரைசல், சிறுநீர் மாதிரி, பரிசோதனை குழாய் இடுக்கியுடன் சுவாலை அல்லது மெழுகுதிரி, ஊசி, உறிஞ்சி என்பனவாகும். தேவையான பொருட்களை மிக குறைந்த விலையில் நீங்கள் கடைகளில் பெற்றுக்கொள்ளலாம். சுத்தமான வாய் அகன்ற போத்தலினுள் சிறுநீரை சேகரிக்கவும். பின்னர் சுத்தமான பரிசோதனை குழாயினுள் ஐந்து மில்லிலீட்டர் பெனடிக்ட் சொல்யூஷன் எனப்படும் திரவத்தை எடுக்கவும். அதனுள் எட்டு துளிகள் சிறுநீரை இடவும். சுவாலையை பற்ற வைக்கவும். பரிசோதனை குழாயின் அடிப்பாகத்தை குலுக்கி குலுக்கி வெப்பமேற்றவும். ஆறிய பின் நிறத்தை அவதானிக்கவும்.